ரிஷபராசி சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் 2024. ரிஷபராசி அன்பர்களே, நவகிரகங்களில் சனி ஒருவரே உங்களுக்கு எல்லா யோகங்களையும் தரக்கூடியவர். உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீடு ஆகிய இரண்டு வீடுகளுக்கு உரியவர் சனி பகவான். அவர் திரிகோணம் மற்றும் கேந்திர வீடுகளுக்கு அதிபதியாக இருப்பதால் அவர் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் தரப்போகிறார். அப்படிப்பட்ட சனி 30/6/2024 முதல் வக்ரகதியில் பயணம் செய்ய ஆரம்பித்தார். அதாவது பின்னோக்கி நகர ஆரம்பித்தார். அதனுடைய விளைவு உங்களுக்கு எந்த பாக்கியங்களையும் அவரால் கொடுக்க முடியாத சூழ்நிலை. உங்களுடைய வேலை மற்றும் தொழில் போன்ற விஷயங்களில் பாதிப்புகளை அவர் தந்தார். 15/11/2024 முதல் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது வழக்கமாக செல்லும் பாதையான முன்னோக்கி பாதையில் செல்லப்போகிறார். இனி உங்களுக்கு இது ஏற்றமான காலமாக இருக்கப் போகிறது. விரிவான பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாக்கியம் என்றால் என்ன? ஒரு பிறந்த குழந்தைக்கு தாயிடமிருந்து கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைத்தால் அது ஒரு பாக்கியம். படிக்கும் பிள்ளைகளுக்கு பள்ளியில் சிறந்த மாணவன் என பெயர் எடுத்தால் அதுவும் ஒரு பாக்கியம்தான். உணவு, உடை, இருப்பிடம் மற்றும் அனைத்து வசதிகளும் சர்வசாதாரணமாக ஒரு பிள்ளைக்கு கிடைத்தால் அதுவும் பாக்கியம்தான். கல்லூரி படிப்பை முடித்தவர்களுக்கு உடன் வேலை கிடைத்தால் அதுவும் பாக்கியம்தான். வேலை அல்லது தொழில் கிடைத்தவர்களுக்கு திருமணம் நடந்தால் அதுவும் பாக்கியம்தான். நல்ல மனைவி, நல்ல குழந்தை கிடைத்தால் அதுவும் பாக்கியம்தான். நோயற்ற வாழ்வு கிடைத்தால் அதுவும் பாக்கியமே. இப்படி அனைத்து விதமான பாக்கியங்களையும் தரக்கூடிய சனி இதுவரை பின்னோக்கி சென்றதால் அனைத்து பாக்கியங்களையும் பெறுவதில் உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் இருந்தது. நவம்பர் 15ஆம் தேதி முதல் உங்களுடைய கவலைகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கப் போகிறது. மனதிலே இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் மாணவர்களாக இருந்தால் படிப்பில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகிவிடும். வேலை தேடி அலைபவராக இருந்தால் இப்பொழுது வேலை கிடைக்கும். நீங்கள் வேலையில் இருப்பவராக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். சமுதாயத்திலே உங்களது அந்தஸ்து உயரும். சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தால் இனி லாபம் அதிக அளவில் கிடைக்கும். அந்த லாபம் சிறிது சிறிதாக, அதாவது படிப்படியாகத்தான் கிடைக்கும், திடீரென கிடைக்காது. சனி சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று இருப்பதால் பஞ்சமகா யோகங்களில் ஒன்றான சசயோகம் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த யோகத்தின் பலனை இனி நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள்.
அடுத்த சனி பெயர்ச்சி வரை உங்கள் முன்னேற்றம் அதிகரித்து கொண்டே இருக்கும். உங்களது கடன்கள் முற்றிலும் ஒழிக்கப்படும். உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு என்பதே இருக்காது. அதே சமயம் உங்களுடைய தந்தையின் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நீண்ட தூரத்தில் உள்ள ஆன்மீக தலங்களுக்கு நீங்கள் புனித பயணம் செல்லப் போகிறீர்கள். உங்கள் ராசியை பொறுத்த மட்டில் சனி என்பவர் நன்மைகளை மட்டுமே உங்களுக்கு தரக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களைப் போல் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி ஆக எந்த சனியும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதையும் தராது. அருகில் உள்ள சிவபெருமானின் ஆலயங்களுக்கு சென்று சிவனை வழிபடுவதன் மூலமும் நவகிரகங்களை வழிபடுவதன் மூலமும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமான வாழ்க்கை அமையும். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.